எமது தேசிய தலைவர் வீரச்சாவடைந்து விட்டார் என்ற சொல்லை கூட உச்சரிக்க முடியாத சூழலில்
பல உறவுகள் இங்கே பல கெடுபிடிகளும் மத்தியிலும் இன்று எமது தேசிய தலைவரினுடைய அந்த நினைவுகளை சுமந்து அவருக்கான அஞ்சலியினை செலுத்துவதற்கு வருகை தந்திருக்கின்றனர். இந்த நிலையிலே நிகழ்வினுடைய தலைமை உரையாக சில விடயங்களை சுருக்கமாக கூறலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே எமது தமிழீழ விடுதலை போராட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு புதிய தமிழ் புலிகள் என்ற பேர் நாமத்துடன் குறுகிய ஒரு ஏழு எட்டு படியங்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் என்ற பெயர் நாமத்துடன் பிரகாசத்துடன் எமது மக்களுக்கான எமது மக்களினுடைய சுதந்திரத்துக்காக மக்கள் இயக்கமாக உருவெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு காலப்பகுதியிலே எமது விடுதலை போராட்டமானது ஒரு மரபு ரீதியாக ஒத்த ஒரு போராட்ட வரலாறாக பெரும் மக்களினுடைய பங்களிப்புடன் விஸ்வரூபம் எடுத்து எமது மக்களுக்கான அவர்களுக்கான அந்த தாயக விடுதலை விடுதலையை வென்றெடுப்பதற்காகவும் அனைத்து மக்களினுடைய ஒத்தாசையுடனும் அதிமேதகு வேணா பிரபாகரன் அவர்களுடைய தலைமையிலே மேலும் தற்கொலை படையாளிகளை கொண்ட கரும்புலி படையணியையும் உள்ளீர்க்கப்பட்டு எமது விடுதலை போராட்டம் மிகவும் பரிதாபம் அடைந்து எதிரியானவன் எமது மக்களை கொன்று குவிக்கின்ற போதும் நில ஆக்கிரமிப்புகளை செய்கின்ற போதும் உக்கிரமாக கிளர்ந்தெழுந்த எமது விடுதலை போராளிகள் அவர்கள் மீது பதில் தாக்குதல்களை வீரமாகவும் விவேகமாகவும் நடத்தி உலக நாடுகளையே கதிகலங்க வைத்தது மட்டுமல்ல, எமது தாயக பிரதேசத்திலே எங்களுக்கென்று தனி நாடு, எங்களுக்கென்று ஒரு தனி ராஜ்யம், ஒரு அரசை நிறுவி அனைத்து கட்டமைப்புகளையும் உள்ள உள்வாங்கப்பட்டு நாம் ஒரு தமிழீழ நிழல அரசை எமது தேசிய தலைவர் அவர்களுடைய தலைமையில் நிகழ்த்தி இருந்தோம். இருந்தும்.
எமது தேசிய விடுதலை போராட்டமானது பலதரப்பட்ட தேச துரோகிகளின் சதி வலைகளாலும் பல வல்லரசுகளினுடைய திட்டமிட்ட முடக்கங்களின் பயனாகவும் எமது விடுதலை போராட்டமானது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி எதிரியின் பிடியில் காவு கொள்ளப்பட்டது. இந்த துயர சம்பவத்தை எவராலுமே மறந்துவிட முடியாது. என்றாலும் கூட எம்மை வழி நடத்தி சென்ற எமது தேசிய தலைவர் அவர்கள் இதே நாள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எமது தாயக மண்ணை முத்தமிட்டுக் கொண்டார். எமது தேசிய மண் தலைவர் அவர்கள் தாயக மண்ணை அரவணைத்துக் கொண்டார். இந்த செய்தியினை நாங்கள் பதினைந்து ஆண்டுகளை கடந்தும் வெளியிலே சொல்ல முடியாத வகையில் மௌனமாக இருந்திருந்தோம். ஆனாலும் கூட எமது தேசிய தலைவர் கோழை அல்ல, சர்வதேசமே மதிக்கக்கூடிய ஒரு பெரு வீரன், எமது மக்களுக்காக தன் குடும்பத்தை அர்ப்பணித்த ஒரு பெரும் தலைவன். இந்தியன் இராணுவ ஆக்கிரமிப்பு காலத்திலும் கூட தன்னுடைய வித்துடலை எந்த எதிரியானவன் கைப்பற்றக்கூடாது என்பதற்காக பெட்ரோல் கானோட திரிஞ்ச அந்த வரலாறுகளை நாங்கள் மீட்டு பார்க்க வேண்டும். எமது விடுதலை போராட்டத்தினுடைய கொள்கையின்படி எமது தேசிய தலைவர் அவர்கள் இதே நாள் எமது மண்ணை முத்தமிட்டு இருக்கின்றார். இந்த விடயங்கள் நாங்கள் வெளியில் சொல்ல எங்கள் மனம் துடிக்கிறது, கூற மறுக்கிறது. என்றாலும் கூட இனிவரும் சந்ததி எமது தேசிய தலைவர் அவர்களை, எமது இறைவன் அவர்களை, கடவுள் அவர்களை வழிபட அவர்களை நினைவு கூற வேண்டும் என்ற ஒரு கொள்கைக்காகவும் சிலர் இன்றும் விமர்சிக்கிறார்கள். இந்த நிகழ்வை செய்யக்கு முன்னமும் பல புலம்பெயர் தேசத்தில் இருந்தும் பல வாட்ஸ்அப் குரூப்புகளை போட்டு எத்தனையோ கதைகளை எல்லாம் புனைந்திருக்கிறார்கள். என்று நாம் தாயகத்தில் இருக்கின்றோம். எமது தாயகத்தில் பல வேதனைகளையும் சோதனைகளையும் இன்ப துன்பங்களை அனுபவித்தார்கள். நாங்கள் என்றும் அதே மண்ணில் இருந்து தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். விடுதலை போராட்டத்தின் கொள்கைக்கு மாறாக நாம் நாட்டை விட்டு ஓடவும் இல்லை, எந்த எவனுக்கும் எவனுடன் நாங்கள் கூட்டு சேர்ந்து எமது அமைப்புக்கு எதிராக எதுவித துரோக செயல்களையும் செய்யவில்லை. இன்றும் வெளிநாட்டில் இருந்து புலம்பெயர் நாடுகளில் இருந்து கொக்கரிக்கிறார்கள். நாங்கள் எமது தேசிய தலைவர் அவர்களை நினைவு கூறுவதை விமர்சிக்கிறார்கள். கடவுள் இருக்கின்றார், எமது தெய்வம் அதிமேதவு பிரபாகரன் அண்ணா இருக்கின்றார். எங்கள் மக்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த சூழலில் எமது சந்ததி எமது தலைவரை மறந்துவிட முடியாது. எமது வர தமிழின வரலாறுகளை அழித்துவிட சில துரோகிகள் துடிக்கிறார்கள். அதற்கு நாங்கள் இடம் கொடுக்க முடியாது. நாங்கள் இருக்கும் வரை முடியாது. இதில் இருக்கின்ற பலரை உங்களுக்கு தெரியும். இன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிக்கு பின்னர் எத்தனை பேர் துண்டை காணன் துளியை காணன் என்று ஓடி ஒளித்திருக்கின்ற போதிலும் கூட எமது தாயக விடுதலைக்காக போராடி வீரச்சாவை தழுவிய மாவீரர்களினுடைய அந்த நினைவுகளை நாங்கள் எங்களுடைய இருக்கின்றவர்கள் சேர்ந்து முதல் முதலே வடகிழக்கு தாயகம் சேர்ந்து பல இடங்களில் நாங்கள் அந்த துயிலும் இல்லங்களை விடுவித்து அவர்களுக்கான அந்த அஞ்சலி நிகழ்வினை செய்வதற்காக ஒழுங்குபடுத்தி இருந்தோம். அது மட்டுமல்ல, தாம் எமது தமிழ் மக்களினுடைய இனப்படுகொலைகள், மாணவர்கள் படுகொலைகள் என முள்ளிவாய்க்கால் படுகொலைகள் அனைத்தையுமே இந்த தேசத்திலே எமது தாயக மண்ணிலே முதல் முதல் உருவாக்கியவர்கள் என்றால் நாங்கள் தான். இன்று சிலர் சில சுதந்திரங்கள் கிடைத்திருக்கிறது போல் இருக்கிறது. அவர்கள் இன்று வந்து புலனாய்வாளர்களுடனும் காவல்துறையினருடன் நின்று கொண்டு வாழ்வடித்துக் கொண்டு இன்று அவர்கள் தாங்கள் நான் வீரர்கள் போல் மார்தட்டி கொண்டு நின்று மற்றவர்களை விமர்சிக்கிறது மிக மனவேதனையாக இருக்கிறது. இந்த இடத்திலே நான் சொல்ல வேண்டியவனாக இருக்கின்றேன். உண்மையிலே இப்படியான சில புல்லுரிமைகள் இருப்பதனால் தான் நாங்கள் இன்றும் இவ்வாறு இருக்கின்றோம். ஆகவே தேசிய தலைவரினுடைய இந்த மண்ணை முத்தமிட்ட இந்த நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலும் தேசிய தலைவருக்கு தெரியும், அந்த வீரசாவடைந்த மாவீரர்களுக்கு தெரியும், இன்று கொல்லப்பட்ட இராணுவத்தினால் இந்திய இந்திய இராணுவமாக இருக்கட்டும் சரி, இலங்கை இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட எங்கள் அப்பாவி மக்களினுடைய அந்த அவர்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். நிச்சயமாக இந்த நினைவுகள் அனுஷ்டிக்கப்பட வேண்டும். நிச்சயமாக எமது தேசிய தலைவனுடைய நாமம் எமது வருங்கால சந்ததிக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்று நான் இந்த சுருக்கமாக இந்த நினை தலைமை உரையினை கூறிக்கொண்டு அடுத்ததாக இந்த நிகழ்வினை செய்வதற்கு மிகவும் உறுதுணையாக நின்று இன்றும் கண்ணீரும் மலையுமாக நின்று கொண்டிருக்கின்ற தமிழ்ச்செல்வி அவர்களை.
தலைவர் மேலது எங்கள் கா காவல் தெய்வங்களை ஒரு கணம் தலை சாய்த்து இந்த உரையில் நான் கலந்து கொண்டமைக்கு எமால் எமது தேசிய தலைவர் எங்கள் அண்ணன் ஆனால் வீரகாவியம் ஆகிவிட்டார் என்ற மனநிலை எங்களால் தாங்க முடியாத ஒரு சூழல் உண்டு. இருந்தும் புலமெந்த நாட்டிலிருந்தும் இந்த தாயகத்திலிருந்தும் எமது தலைவர் உயிருடன் இருக்கின்றார், உயிருடன் இருக்கிறார் என்று கொக்கரித்து கொண்டிருக்கிற எமது தமிழ் உறவுகளே, உங்களிடம் தாழ்மையுடன் கேட்டு நிற்கின்றேன். எனவே எமது தலைவர் உயிருடன் இருப்பதென்றால் எம்மை இப்படி கண்ணீரும் சோறுமாக தாயத்தில் விட்டு சென்று எமது தலைவர் உயிருடன் எங்கேயுமே இருந்து எம்மை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். எமது தலைவர் வந்து கோழையன் இல்லை, உண்மையிலேயே அவன் ஒரு வீரன். அவர் நாங்கள் வந்து சொந்த பிறந்த மண்ணை விட்டு இந்த வன்னி மண்ணிலே வந்து நான் அன்னையனுக்கு உர உறவிட கடமைப்பட்டுள்ளேன் என்றால் உண்மையிலே இந்த தாயகத்தில் இருக்கின்ற அனைத்து தமிழ் உறவுகளுமே உங்கள் நெஞ்சில் கையை வச்சு பாருங்கள். எமது தலைவன் இன்று வந்து சாதி மதம் பாராமல் மதம் பாராமல் எங்களை காத்த ஒரு குலதெய்வம். அப்படிப்பட்ட தெய்வத்தை தயவு செய்து அண்ணன் உயிருடன் இருக்கின்றான், அண்ணன் உயிருடன் இல்லை என்று நினைக்காமலுக்கு எங்கட எங்கட தலைவன் அன்று தொட்டு இந்த ஆயுதத்தை ஆயுத போராட்டத்தை ஆரம்பித்த நாள் தொட்டு இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினேழாம் தேதி எங்களை காலுக்கு போடுற பாதணி தொட்டு தலைக்கு போடுற தொப்பி தொட்டு ஆயுதங்கள் நாங்க போட்ட நெஞ்சு மாலை குப்பிகள் எல்லாவற்றையும் கலட்டி எறிஞ்ச நாள் தான் எங்களோட அண்ணனை கண் கண் கொள்ளாத காட்சியோட மறைஞ்ச நாள் தான் இன்றைய நாள் மே மாதம் பதினேழாம் தேதி. எனவே எமது தேசிய தலைவரை யாராலும் இழிவுபடுத்த முடியாது. பெண்கள் என்றால் யார், ஆண்கள் என்றால் யார் என்றுதான் எமது தேசிய தலைவர் உண்மையிலே எங்களை வளர்த்த ஒரு கடவுள். உலக ஐநா சபையை ஐநா சபையே கண்ணை திறந்து பாருங்கள். நாங்கள் வந்து பயங்கரவாதிகள் அல்ல. நாங்கள் வந்து எங்களோட தமிழர் ஒரு விடிவு வேணும் என்று எங்களோட தலைவன் எங்களுக்காக தந்த குடும்பத்தையும் இழந்து எங்களுக்காக காத்த குலதெய்வம். குலதெய்வத்துக்கு நாங்கள் என்றுமே ஒரு தமிழன் இருக்க மட்டும் மே மாதம் பதினாலாம் திகதி நாங்கள் விழ விழ எழுவோம் என்ற மாதிரி எல்லாருமே நாங்கள் ஒரு தமிழன் இருக்க மட்டும் மே மாதம் பதினேழாம் தேதி இந்த தாயகத்திலே நாங்கள் விளக்கேற்றி வழிபடுவோம் என்று அனைத்து தமிழருக்கும் நான் இந்த இடத்துல ஆணித்தரமாக நான் கூற விரும்பப்பட்டுள்ளேன். ஏனென்று சொன்னால் சிறு வயதிலே நான் போராட்டத்துக்கு இணைஞ்சென்ற காரணத்தால் எமது தலைவன் ஒரு எங்க பெத்த அப்பனை விட பாதுகாத்து பதினெட்டு வயதிலே களமுன கண்டு இன்று வரையும் நான் எனது குடும்பத்தையும் கொன்று இங்க வந்து நான் கூட இணலாக நிற்கிறேன் என்றால் என்ற தலைவன் தான். நான் என்ற சொந்த மண்ணுக்கு போகாம சொந்த மண்ணில் ஒரு சிறு வீடு குடிசை இல்லாம இருக்கிறேன் என்று சொன்னால் எந்த தலைவன் தான். எந்த மனதில இன்று அந்த தொட்டு இன்று வரையும் எமது காவல் தெய்வமா இருக்கின்ற தேசிய தலைவரைத்தான் நாம் மனதிலே நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே புலமெந்த உறவுகளே, எங்களை தாயத்தில் இருக்க உறவுகளே, யாருமே உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கினோம், அம்மா அப்பா இருக்கினோம். ஆனா தலைவனை ஜோதிச்சு பாருங்கள், இன்று வரையும் தலைவர் எப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் என்று அவருக்காக இழிவுபடுத்தி யாருமே அவரை பற்றி இன்றைய நாளில இன்றைய நாள் சொல்லிட்டு சொல்றோம். உங்களுக்கு தலைவர் யார் என்றத இன்று ஒரு சிறிய மக்களை கொண்டு இந்த இடத்துல கூறி நிற்கின்றேன். ஆனா எனவே இந்த மாவீர செல்வங்களே சரி, எங்களை தமிழில் எங்களை தேசிய தலைவர் சரி, யாராலும் இழிவுபடுத்த முடியாது. உண்மையிலே பெண்கள் என்றால் யார் என்று எங்களை வீரமாக கதைக்க வைக்கிற அந்த மாமனிதனை யாராலும் மறக்க முடியாத ஒன்றுதான் நாங்கள். எனவே தயவு செய்து அனைத்து புலம்பெயர்ந்த உறவுகளுக்கும் சொல்றோம், நாங்க தாயகத்துல இந்த வெளிநாட்டில இருந்து ஒரு பைசா கூட வேண்டாம் தான் நாங்கள் இன்று எங்கட உயிரையும் உத்தமிச்சு இந்த இடத்துல நாங்கள் எங்கட உழைப்பில ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பணம் போட்டுதான் எங்கட தேசிய தலைவருக்கு நாம் விளக்கேற்றியுள்ளோம். எனவே எங்கட மாவீரரையும் எங்கட தேசிய தலைவரையும் எவராலும் எங்களை கொச்சப்படுத்த முடியாது. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் சொல்றேன், எமது தேசிய தலைவர் எங்கட தேசிய தலைவர் வந்து எப்பயுமே எங்கட இறைவன் என்று நினைத்து எல்லாரும் ஒன்று கூடி அடுத்த ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி எங்கட அண்ணாக்கு இதை விட மேலதிகமாக எழுச்சி நாளாக கொண்டாடணும். எனவே எங்கட ஈசன் ஈசன் தம்பி இருக்கிறான், அவனை உண்மையிலேயே நாங்கள் எல்லாருமே கொச்சப்படுத்தினது உண்மைதான். ஆனால் அவனுக்கும் ஒரு வீரன் இருக்கின்றதுக்காக அவனும் ஒரு இந்த இந்த இடத்துல வந்து எங்களை தேசிய தலைவரை நினைவு கூற வேணும் என்ற உரிமையோட நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்து எங்களை அன்னையின் வளர்ப்பு, அன்னையின் ஒற்றுமை, அதன் ஊடாகத்தான் நாங்க எல்லாருமே ஒன்று சேர வேணும் என்று நாங்க ஒன்று சேர்ந்து இந்த ஈயச்சுடரை ஏத்தி அண்ணன் வளர்ப்பு ஒரு மே வேற்றுமை இல்லாம சாதி மதம் பார்க்காம ஒரு கோபதாபம் இல்லாம நிக்க வளர்த்த தலைவன் தான் எங்களை தலைவன். எனவே தயவு செய்து சொல்லிட்டேன், புலம்பெயர்ந்த உறவுகளே, நீங்கள் அண்ணன் இருக்கிறான் இல்லையென்று அங்க வித்து பிழைக்கிற உறவுகளே, நாங்க தாயத்திலிருந்து இன்று உங்களுக்கு ஆணித்தரமாக கூறுகிறோம், எவனாவது அங்க அண்ணன் இருக்கிறான் இல்லையென்று சொல்ற அனைத்து நீங்கள் வந்து எங்களை தலைவன் மக்களை விட்டு ஓடவில்லை, எங்களை தலைவன் மக்களை பார்க்காம இருக்கவில்லை, எங்களை தலைவன் மக்களை பார்க்க போறேன்னு சொன்னா சுத்தி இருந்த தளபதி மாதிரிதான் எந்த அண்ணனை மக்களை சந்திக்க விடாம வச்சவ. ஆனா இப்ப போய் நின்று சொல்லிட்டு அங்க நின்று கொண்டு கொக்கரிக்கணும், இங்கேயும் சிலர் வந்து சொல்லி கொண்டிருக்கணும் எமது தலைவன் மறைமுகமா இருக்கிறான் இருக்கிறான் என்று. எங்களோட தலைவன் அப்படி இருக்கக்கூடிய கோலையன் இல்லை. மக்கள் தாயை நேசிப்பவன் தான் தாய் நாட்டை நேசிப்பான். அண்ணன் வந்து ஒரு தாயின் கண்ணீரா சொட்டு கண்ணீர் விடக்கூடாதுன்ற எங்களை தலைவன். அங்க பார்க்க போனா அனைத்து உறவுகளை, தமிழ் உறவுகளை, அனைத்து தாய்மார்களே, அனைத்து சிறு சிறு உறவுகளை நான் சொல்றேன், எங்களோட தலைவன் வந்து எப்பயுமே அவன் வந்து துரோகி அல்ல, நீ பயங்கரவாதி இல்ல. எங்கட தலைவன் வந்து புனிதமானவன். எங்கட நாட்டுக்கு எல்லாருக்கும் இறைவனால படைக்கப்பட்ட ஒரு அப்பா. அந்த அப்பாவை நீங்கள் எல்லாருமே ஒரு குட தாய்க்குள்ள வந்து வாழ்றீங்கள். இப்ப நினைச்சு பாருங்க எங்க சமுதாயம் எவ்வளவு சீர்படுதுன்னு சொல்லி. அந்த காலத்துல நாங்க எப்படி வாழ்ந்த நாங்கள் அனைத்து தமிழ் பேசும் குறிப்பிட்ட வயசு உள்ளவங்களுக்கு எங்க தலைவரை தெரியும். ஆனா இன்றைய நாள் நாங்க மக்களோட மக்களா மே பதினெட்டு விளக்கேற்ற முடியாம இல்ல. ஏன் நாங்கள் இன்று வந்து நாங்க வாதாடி உயிரை மதிச்சு எவன் வந்தாலும் எதிர்த்து நிற்போம் என்று விளக்கேற்றோம் என்றால், எங்கட அண்ணனை வந்து மக்களோட மக்களா நாங்க விளக்கேற்றி முடிச்சோம்டா இனிவார சந்ததிக்கு அண்ணன் ஆறு மாவீரன் ஆறு என்று தெரியாது. மக்களுக்காக நின்ற காவலர்கள் தான் மாவீரன். அதை விட எங்கட தேசிய தலைவர். அப்ப இந்த எங்கட தமிழ் மண்ணுக்காக மடிஞ்ச மாவீரனும் எங்கட மண்ணுக்கு எங்களை காத்த குலதெய்வனும் இன்றைய நாள் எங்கட ஆயுத போராட்டம் நிறைவடைஞ்ச நாளன்று நினைவு கூறணும் என்றுதான் நாங்கள் இந்த இடத்துல ஆணித்தரமாக இன்று வச்சிருக்கிறோம். இது வந்து எங்கட போராளிகள் எங்கட மக்கள் என்று இனம் பேர் பார்க்காமலுக்கு இன்று துணிஞ்சவன் துணிஞ்சவனுக்கு ஆயிரம் பாரம் என்ற மாதிரி நாங்க இந்த இடத்துல ஆணித்தரமா வந்து நிக்கிறோம்டா. தயவு செய்து எங்கட தேசிய தலைவரை அரசாங்கமே உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். எங்கட அண்ணனுக்கு நாங்க ஆயுத போராட்டம் எடுக்க மாட்டோம். நாங்கள் அம்ச போராட்டம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு நீங்க தார ஒரே ஒரு பிச்சை மடி பிச்சை கேட்கிறோம். எங்கட மாவீர சங்களுக்கு விளக்கேற்றணும். எங்களை காணா போன எங்கட உறவுகளை கண்ணுக்கு கொண்டு வாங்கோ. எங்கட தேசிய தலைவரை இந்நாளில சந்தோஷமா நிறைவுபட நிறைவேற்ற வேணும் என்றும் எங்களோட துயிலுமில்லத்தில் உள்ள ஆமியெல்லாம் விடுதலையாக்கணும். இதுதான் ஊனமுற்று போராட்டத்திலிருந்து ஊனமுற்று அங்கவீனம் இழந்த ஒரு பெண் போராளியாக நான் இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்கிறேன். எங்கட அரசாங்கம் ஐநா சபையே உங்களோட கேட்டு நிற்கிறோம். எங்களுக்கு தமிழர் தமிழர் ரீதியில தமிழில மன்றத்தை இந்த அரசாங்கம் எப்போதுமே எங்களுக்கு தரவும் மாட்டுது, தர போறதும் இல்லை. அரவாசு எங்களை தமிழ் உறவுகளே எட்டப்பன் மாறி நிற்காதங்கள்.
மாவீர செல்வங்களுடைய தாயார், சகோதரர்கள், முன்னாள் போராளிகளுடைய சகோதரர்கள், சமூக சேவையாளர்கள், ஊடகவியலாளர்கள், உங்கள் எல்லோருக்கும் இந்நேர வணக்கம். உண்மையிலே இந்த நாள் மறக்க முடியாத ஒரு நாள். இந்த செய்தியை முதல் முறையாக தமிழக பகுதியிலே முதன் முதலாக பிரகடனப்படுத்தப்பட்டு எங்களுடைய தேசிய தலைவர்களுடைய வீரமரண செய்திக்காக இவ்வளவு காலம் நாங்கள் காத்திருந்தோம். அந்த செய்தி எங்களோட காதுக்கு கிடைக்கக்கூடாது, எங்களுடைய அண்ணன் உயிரோடு இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்ட நேரத்திலே இந்த வருடம் அதை பிரகடனமாக பிரகடனப்படுத்தி இன்றைய நாளிலே அவருக்கான முதலாவது அஞ்சலி அனுஷ்டிப்பினை செய்வதை இட்டு உண்மையிலே இந்த இடத்தில் நான் பெருமை கொள்கிறேன். உண்மையிலே தமிழக விடுதலை புலிகள் போராட்ட காலத்திலே ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு தமிழக சுகாதார சபை பிரிவினூடாக ஒரு பயிற்றுவிக்கப்பட்ட மருத்துவ சேவையாளனாக உள்வாங்கப்பட்டு தமிழர் போராளர் கழகம், நலவாழ்வு விருத்தி நிறுவனம், மனிதநேய கனி வெளியேற்றம் பிரிவு என்று பல்வேறுபட்ட துறைகளிலே ஒரு மருத்துவனாக கடந்த காலத்திலே கடமையாற்றி கொண்டிருக்கும் போது உண்மையிலே எங்களுடைய தேசிய தலைவர் அடிக்கடி சொல்ற ஒரு வசனம், ஆயிரம் போராளிகள் உயிரிழந்தாலும் ஒரு பொதுமக்கள் மருத்துவ சிகிச்சை என்று உயிரிழக்கக்கூடாது, அதனால் மக்களை காக்கின்ற பணி உங்களிடம் இருக்கின்றது, ஒவ்வொரு மக்களையும் புனிதமாக கருதுங்கள், ஒவ்வொரு உயிரையும் மதியுங்கள், ஆகையினால் நீங்கள் போராளிகளுக்கு முன்னுரிமை, மக்களுக்கு இரண்டாவது பட்ச உரிமை என்று பார்க்க தேவையில்லை. அந்த இடத்திலே ஒரு பொதுமகனாக இருந்தாலும் அவருக்கு முதலாவது சிகிச்சை அளித்துத்தான் நீங்கள் போராளிகளுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று. அந்த காலத்திலே மருத்துவ மருந்து தட்டுப்பாடுகள், பொருளாதார தடைகள், வசதி பற்றாக்குறைகள் இந்த நேரத்திலும் கூட இருக்கக்கூடிய வளங்களிலே எவ்வாறு ஒரு மருத்துவத்தை செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டு புடம்போட்ட தங்கங்களாக ஆக்கப்பட்டு இறுதி வரை ஒவ்வொரு மருத்துவமனைகளிலும் ஒவ்வொரு சிறப்பு மருத்துவமனைகளிலும் மருத்துவ விடுதிகளிலும் எங்களுக்கு பயிற்சியினூடாக செயற்பாடுகளை கற்றுத்தந்து இன்றைக்கு எத்தனை மக்களை இன்றைக்கு உருவாக்குகின்ற ஒரு பக்குவத்தையும் சமூக சேவையையும் எங்களுக்கு கற்றுத்தந்தவர் எங்களுடைய மேதகு அவர்கள். அவருடைய பாதையிலே குறுகிய காலம் நான் சேவையாற்றிக்கிறேன் நினைச்சு இந்த இடத்திலே பெருமை அடைகிறேன் என்று சொன்னால் இந்த பாக்கியம் யாருக்கும் கிடைக்கப் போவதில்லை. இந்த காலத்திலே வெவ்வேறுபட்ட அனுபவங்களை எங்களுக்கு பழக்கி இருக்கின்றார், வெவ்வேறுபட்ட பயிற்சிகளை தந்திருக்கின்றார். சாதாரண மருத்துவ பயிற்சியை மட்டும் அவர் எங்களுக்கு தரவில்லை. ஒரு சாதாரண ஒரு போராளிகளுக்குரிய அத்தனை பயிற்சிகளையுமே எங்களுக்கு மருத்துவ பிரிவினூடாகவும் பல்வேறுபட்ட துறை சார்ந்த பிரிவுகளிலும் எங்களுக்கு தந்திருக்கின்றார். பொன்னம்மான் கண்ணிவெடி பிரிவினூடாக கண்ணிவெடி தொழில்நுட்பங்களை கூட எங்களுக்கு பயிற்றுவித்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் பொஸ்கோ புலனாய்வு பாடசாலை ஊடாக ஒரு நாட்டினுடைய புலனாய்வு எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற பயிற்சிகள் எங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அவர் அரசு அதிகாரிகளுக்குரிய பயிற்சிகளை கூட எங்களுக்கு அதிகாரிகள் பயிற்சி கல்லூரி ஊடாக வழங்கியிருக்கிறார்கள். அப்படி பல்வேறுபட்ட பயிற்சிகளை இந்த இடத்திலே வழங்கி பல்வேறுபட்ட வகையில் நெறிப்படுத்தி அந்த வாழ்ந்த காலம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் எங்களுடைய வாழ்ந்த அந்த வாழ்க்கை காலத்திற்குள்ளே ஒரு பொன்னான உலகுக்குள் வாழ்ந்த ஒரு திருப்தி எங்களுக்கு இருக்கின்றது. இப்பொழுது எங்களுக்கு வாழ்கின்ற வாழ்க்கையிலே அந்த நினைவுகள் ஒன்றுதான் எங்களுக்கு மிச்சமாக இருக்கின்றது. அந்த நினைவுகளை சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நடைப்பிணங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏதோ வகையில் கால்கள் போன திக்கிலே ஓடுகின்றோம், மனம் போன போக்கிலே வாழ்கின்றோம். ஒரு கட்டுப்பாடு இல்லை, எங்களுக்கு ஒரு வரையறை இல்லை, ஒரு தீர்க்க தரிசனம் இல்லை, எங்களை வழிகாட்டுவோர் இல்லை, வழிபடுத்துனர் இல்லை. இந்த வகையிலே நாங்கள் வெவ்வேறு திசைகளிலே வெவ்வேறு இடங்களிலே சிறகடித்து பிரிந்திருந்தாலும் இன்றைய நாளிலே ஒன்று கூடி எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களுக்கு இந்த இடத்திலே நாங்கள் ஒரு அஞ்சலி நிகழ்வினை செய்துவிட்டு மனித புறவினுடைய மகத்தான உன்னதமான வாழ்வை நான் இன்று அடைந்திருக்கின்றேன், மகத்தான பணியை இன்று செய்திருக்கின்றேன். எந்த தெய்வத்தை நான் தெய்வமாக மதித்தேனோ அந்த தெய்வத்தினுடைய இறுதி வணக்க நிகழ்வு இன்றுதான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு எடுத்து எனது வாழ்வின் முக்கியமான ஒரு நாளை நான் இந்த இடத்திலே பதிவு செய்து எனக்கு சந்தர்ப்பத்திற்கு தலைமை அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.